மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூவா. இருபத்தஞ்சாயிரரூவா ஆஃபர் பண்ணி பொங்கல் ஆஃபராக இருபத்தஞ்சாயிரரூவா ஆஃபர் பண்ணி ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவாய்க்கு இந்த வண்டி ஃபைனல் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஸ்கோடா ராபிடுங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு முப்பத்தஞ்சுங்க. எண்பத்தஞ்சாயிரரூவா ஆஃபர் பண்ணி இந்த வண்டி வந்து ரெண்டு ஐம்பதுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துர்லாங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னிங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க, ரெண்டு ஓனர் வண்டி, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க, தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டிலாம் ஜெனினாக நீட்டாக இருக்குதுங்க. வண்டி சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்ங்க. முப்பத்தஞ்சாயிரரூவா ஆஃபர் பண்ணிங்க ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை ஃபைனல் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் விடிஐங்க, டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று பதினொன்று தான் ஓடி இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். வண்டி அருமையாக இருக்குதுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்ங்க. நாற்பத்தஞ்சாயிரரூவா ஆஃபர் பண்ணிங்க ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி நம்ம பொங்கல் ஆஃபரை ஃபைனல் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் ஜெட்டெக்ஸைங்க, டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. Air bag, A B S, alloy wheel, steering mount audio control அத்தனையுமே வந்துருங்க. டாப் அண்ட் வேரியண்ட்டு, பெட்ரோல் வண்டிங்க. வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி இருக்குதுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா கேட்டிருக்காங்க. நம்ம இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பொங்கல் ஆஃபராக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா ஆஃபர் பண்ணி ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த ஆஃபர்லாம் வந்து பொங்கல் வரைக்கும் தான், பொங்கல் மேலே கிடையாது. எல்லாம் வந்து இந்த ஆஃபர் வந்து பயன்படுத்திக்கிங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா எடியோஸ் லிவாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டிங்க. எழுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்ங்க. இருபத்தோராயிரரூவா ஆஃபர் பண்ணிங்க ரெண்டு லட்சத்தி எழுபத்தொம்பது ரெண்டு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வந்து ஃபைனல் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஏ ஸ்டாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. வெறும் அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்குங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குதுங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா. நம்ம ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரரூவா ஆஃபர் பண்ணி ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை ஃபைனல் பண்ணி கொடுக்கலாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிவிக்குங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், வண்டி கண்டிஷனில் சூப்பராக இருக்குதுங்க. ஏர்பேக், ஏபிஎஸ், அலாய்வீல் வரும். வெறும் ஐம்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஜென்யூன் கிலோமீட்டருங்க. ஐம்பத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் இது வரைக்கும் ஓடி இருக்குது. வண்டி கண்டிஷன்லாம் அருமையாக இருக்குதுங்க. நீங்கள் மெக்கானிக் வேணாலும் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணியே எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்ங்க. நாற்பதாயிரம் ரூபா ஆஃபர் பண்ணிங்க ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம பொங்கல் ஆஃபராக இந்த வண்டிக்கு வந்து நாற்பதாயிரரூவா ஆஃபர் பண்ணி ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு முடிச்சு கொடுக்கலாங்க.
நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் சைலுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் வண்டி, எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடுங்க. டீசல் வண்டிங்க. டீசல் மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் கிடைக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தஞ்சு வரைக்கும் இன்சூரன்ஸும் இருக்குது. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குதுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கேட்டிருக்காங்க. அதில் வந்து நம்ம பொங்கல் ஆஃபராக வந்து நாற்பதாயிரரூவா ஆஃபர் பண்ணி ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம ஃபைனல் பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எஸ்எக்ஸ் பாருங்க. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்கும். டாப் அண்ட் வேர் எஸ்எக்ஸ் போகிற ஜெட்டெக்ஸ் ஐங்க. Air bag, A B S, alloy, steering mount audio control, rear A C அத்தனையுமே வந்துருங்க. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. பெட்ரோல் வேணுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனருங்க. எண்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா. மார்க்கெட் ப்ரைஸ்லேயே கம்மியாக தான் போட்டிருக்கு. அதிலிருந்துமே பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் ஆஃபராக இருபதாயிரம் ரூபா ஆஃபர் பண்ணி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி ஃபைனல் பண்ணி கொடுக்கலாங்க. வணக்கங்க. ஸ்ரீ CHENDUR AGENCY, கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட், திருப்பூருங்க. நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டரில் பாதகர் பிராங்கோயில் இருக்குங்க. பாதகர் பிராங்கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம கன்சல்டிங் இருக்குது. இப்போ மெயின் தாராபுரம் மெயின் ரோட்டில் பைபாஸ்லேயே இருக்குங்க. வேறு எங்கேயும் தொலை வேண்டியதில்லை. நம்ம இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சி வண்டி வரைக்கும் பார்க்க போகிறாங்க. தொண்ணூறாயிரூவாயிலேருந்து மூணு லட்சத்துக்கு உள்ளே, அதுக்கு மேலே கிடையாது, மூணு லட்சத்துக்கு உள்ளே இருக்கிற வண்டி மட்டும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்க, இப்போ பார்க்க போகிற வண்டிகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் ஆஃபராக இருபதாயிரம் ரூபாயிலிருந்து எண்பதாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம பொங்கல் ஆஃபராக ஆஃபர் கொடுக்க போகிறோங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா இயானுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டிங்க. ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி கண்டிஷன்லாம் நல்லா இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நல்லா இருக்குது. டயர் கண்டிஷன் முதற்கொண்டு எல்லாம் நல்லா இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இன்சூரன்ஸும் இருக்குதுங்க. ஒரே ஓனர் வண்டி. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட் ப்ரைஸில் விட கம்மியாக தான் இருக்குது. இதில் இருந்துமே பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கல் ஆஃபராக முப்பதாயிரம் ரூபா ஆஃபர் பண்ணி கொடுத்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துடலாங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம பேங்க் லோன் வாங்கி கொடுக்குறாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இயான், ஹோண்டா இயானுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனருங்க. வெறும் இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தாங்க. நீங்கள் செக் பண்ணியே ஷோரூமில் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கலாம். வெறும் இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குதுங்க. மெக்கானிக் வேணாலும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். மேக்னா ப்ளஸ்ஸுங்க. வண்டி வேரியன்ட் பார்த்தீங்கன்னா மேக்னா ப்ளஸ்ஸு. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குதுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா கேட்டிருக்குதுங்க. இந்த வண்டிக்கு முப்பதாயிரரூவா பொங்கல் ஆஃபராக முப்பதாயிரரூவா ஆஃபர் பண்ணி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவாய்க்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துர்லாங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவாலேருந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோனே இந்த வண்டிக்கு கிடைக்குங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. டிஎன் நாற்பத்தொன்று பொள்ளாச்சி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. Fancy number.
வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குதுங்க. ஏர் பேக் வந்துடும். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இன்சூரன்ஸும் இருக்குதுங்க. ஒரு வருஷம் இன்சூரன்ஸோடு இருக்குது. வண்டி கண்டிஷன் அருமையாக இருக்குது. உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் லோ ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்டிருக்கா. இதில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா ஆஃபர் பண்ணி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை ஃபைனல் பண்ணி கொடுத்துக்கலாம். ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாம் இந்த வண்டிக்கு. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் தாங்க. வெறும் நான் அறுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. மார்ச் இருபத்தஞ்சு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டி கண்டிஷன் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது. மெக்கானிக் வச்சு செக் பண்ணியே எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணிருக்கு. நம்ம பொங்கல் ஆஃபராக பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா ஆஃபர் பண்ணி ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை வந்து ஃபைனல் பண்ணி கொடுக்கலாங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வெறும் நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குதுங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. நம்ம பொங்கல் ஆஃபராக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா ஆஃபர் பண்ணிங்க ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். ரெண்டுலேருந்து ரெண்டே கால் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணலாங்க இந்த வண்டிக்கு. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பிஎட் அவென்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குதுங்க. ஏசி ஒர்க்கிங்கு இப்போ எல்லாமே வந்துடும். டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. Emotion bag, air bag, A B S, alloy wheel, steering mount audio control அத்தனையுமே வந்துடும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்ங்க. நம்ம பொங்கல் ஆஃபராக பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா ஆஃபர் பண்ணி ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை ஃபைனல் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஏ ஸ்டார் ஜெட்டெக்ஸைங்க. ஏர் பேக் ஏபிஎஸ்லாம் வந்துடும். வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் கே கேட்டிருக்காங்க. மார்க்கெட் ப்ரைஸோட கம்மியாக தான். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு ஆஃபர் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா பொங்கல் ஆஃபராக இருபதாயிரம் ரூபா ஆஃபர் பண்ணி ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஸ்ரீரங்கம் ரெஜிஸ்ட்ரேஷன் லோக்கல் நம்பருங்க. ஏர் வண்டியோட கண்டிஷன் ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நல்லா இருக்குது. டயர் கண்டிஷன் நல்லா இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டிங்க. அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்ங்க. நம்ம ஆஃபர் பார்த்தீங்கன்னா பொங்கல் ஆஃபர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபா ஆஃபர் பண்ணி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி கொடுக்கலாங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு வந்து பேங்க் லோன் கிடைக்குங்க.